எருதுச் சண்டை. இந்த கதையில் முல்லா எப்படி தன் பேச்சுத் திறனால் அகமதை வீழ்த்தினார் என்று பார்ப்போம். ஒரு நாள் முல்லா தன் நண்பன் அகமத் வீட்டிற்குள் ஓடினார். தூங்கிக் கொண்டிருந்த அகமதை எழுப்பினார்.
நீ இங்கு தூங்கிக் கொண்டிருக்கின்றாய். உன் எருது என்ன செய்ததென்று பார்.
என்ன செய்தது?
உன் எருது என் பசுமாட்டுடன் சண்டை போட்டது.
என் எருது தானே வெற்றி பெற்றது.
ஆமாம், ஆனால் என் பசுவிற்கு அடிபட்டு விட்டது. பாவம், என் பசு கால்களிலும் வாயிலும் அடிபட்டிருக்கின்றது.
இப்பொழுது தெரிகிறதா என் எருது எவ்வளவு பலசாலி என்று? இனி மேலும் நீ உன் பசுவை என் எருதோடு சண்டை போட விடாதே.
இனிமேல் சரி, ஆனால் நீ எனக்கு நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும்.
என்ன தைரியம் உனக்கு? என்னிடம் நஷ்டஈடு கேட்கிறாய்? நீ ஒரு புத்திசாலி என்றல்லவா நினைத்தேன். முல்லா, ஒரு மிருகம் செய்யும் தவறுக்கு மனிதன் எப்படி நஷ்டஈடு கொடுக்க முடியும்?
அப்படியா? நீ சொல்லுவது சரிதான்.
இது என் எருதின் தவறு, என்னுடையதல்ல. இப்பொழுது வெளியே போகிறாயா? நான் தூங்க வேண்டும்.
அஹ்மத், நீ சொல்லுவதை நான் ஒத்துக்கொள்கிறேன். இதில் ஒரு சின்ன மாற்றம். என் எருது உன் பசுமாட்டை தாக்கியது. அடிபட்டது உன் பசுதான்.
என்ன?
ஆனால் நீதான் சொல்லிவிட்டாயே, மிருகம் செய்யும் தவறுக்கெல்லாம் மனிதன் பொறுப்பு கிடையாதென்று. என் எருது செய்த தவறுக்கு நான் உனக்கு எந்த பணமும் தர தேவையில்லை.
சரி, இல்லை, நான் தூங்கிக் கொண்டிருந்தேன். சரியாக சொல்லு முல்லா.
ஆனால் முல்லா எதையும் கேட்கவில்லை. சந்தோஷமாக வெளியே சென்றார்.